12 பாவகங்களின் காரகத்துவம். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, இந்த பகுதியில் 12 பாவக காரகத்துவங்களை நாம் காணவிருக்கிறோம். இந்த 12 பாவக காரகத்துவங்களை தாங்கள் எந்த அளவிற்கு மீண்டும் மீண்டும் படித்து கிரகித்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு தங்களுக்கு ஜோதிட ஞானம் விருத்தியடையும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். முதல் பாவகம் சிந்தனை, புகழ், அழகு, அந்தஸ்து, தோற்றம், கௌரவம், தலை, தன்னை பற்றிய பிரச்சனை, உடல், மகிழ்ச்சி, ஆயுள், குலம், ஜாதி, நினைவு, மனக்கவலை, கனவு, தலைமயிர், உடல் புஷ்டி, அங்க அடையாளம், ஜாதகரின் பெயர், பிறப்பிடம், ஜாதகரின் பொதுகுணங்கள். லக்னம் 12 பாவகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இயங்கும். லக்னம் பலம் குறைந்தால் பிற பாவகங்கள் மூலம் கிடைக்கப்பெறும் பலன்களை ஜாதகரால் சரியாக அனுபவிக்க முடியாது. ஒன்றாம் பாவகத்தை லக்னஸ்தானம் என்றும் கூறுவர். இரண்டாம் பாவகம் குடும்பம், குடும்ப நபர்கள், அவர்களது பிரச்சனை, அடிப்படை கல்வி, தனவிருத்தி, பொருளாதார நிலை, வருமானம், உடம்பில் உள்ள சுரப்பிகள், வாக்கு அல்லது பேச்சு, பெருஞ்செல்வம், வலது கண், முகம், அழகு, வாசனை திரவியங்கள், நாக்கு, தானியம், போஜனம், ஆஸ்தி, தன சம்பாத்திய முயற்சிகள், நவரத்தினம், நண்பரால் வருவாய், ஆடை, கபடம். இரண்டாம் பாவகத்தை தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்றும் கூறுவர். மூன்றாம் பாவகம் தைரியம், வீரியம், வீரதீரச் செயல்கள், இளைய சகோதரம், எழுத்து, கலை, முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, சிறுதூர பயணம், காது, தகவல் தொடர்பு சாதனங்கள், தகவல் பரிமாற்றம், பாகப்பிரிவினை, தொலைபேசி, இடமாற்றம், உணவு கிடங்கு, சங்கீதம், பூமி விருத்தி, பூமி ஆதாயம், தூது செல்லுதல், தோள்பட்டை, தாய்க்கு செய்யும் மருத்துவ செலவு, சௌகரியம், உடல் வலிமை, ஆளடிமை, காது நோய், கழுத்து, வெற்றி, கஷ்டபோஜனம், நற்செயல், காது குத்துதல், காதில் அணியும் ஆபரணங்கள், வேலையாட்கள், தொழில் விருத்தி. மூன்றாம் பாவகத்தை தைரிய வீரியஸ்தானம் என்றும் அழைப்பர். நான்காம் பாவகம் தாய், கல்வி, தாய்வழி, உறவு, வீடு, வண்டி, வாகனம், கால்நடைகள், வஸ்திரம், அசையும் மற்றும் அசையா சொத்து, விவசாயம், உடல் சார்ந்த ஒழுக்கம், கற்பு, சிற்றின்பம், வாசனை திரவியங்கள், ஆபரணங்கள், சுக சௌக்கியங்கள், இதயம், கட்டிடங்கள், வீடு, வீட்டு உபயோகப் பொருட்கள். நான்காம் பாவகத்தை மாத்ரு ஸ்தானம் என்றும் சுகஸ்தானம் என்றும் கூறுவர்.
ஐந்தாம் பாவகம் பூர்வீகம், தலைமுறை, தந்தை வழிச்சொத்து, பரம்பரையாக அனுசரிக்கப்படும் சட்டங்கள், பரம்பரையாக வரும் பதவிகள், ஆழ்ந்த அறிவு அல்லது ஞானம், வயிறு ஜீரண சக்தி, புத்திரபாக்கியம், புத்திரர்களின் எதிர்காலம் மற்றும் ஆரோக்கியம், பூர்வ புண்ணியம், காதல், தெய்வீக பாசுரம், மந்திரம் ஜெபித்தல், கற்பனை கலந்த உணர்வுகள், ஜோதிடம், ஆன்மீகம், அரசு அங்கீகாரம், ஆராய்ச்சி, அரசு ஆதாயம், அரசு உத்தியோகம், சம்பந்தப்பட்ட கல்வி, தாய்மாமா, ஆழ்மனம், பங்குச்சந்தை, எதையும் உழைக்காமல் கமிஷன் பெறுதல், தாத்தா, சந்ததி, புத்திர ஒற்றுமை, நீதி, சாத்திரம், புராணம், புத்தி, புத்தி கூர்மை, நோய் நீங்குவது, ஒரு உயிரை உருவாக்கும் சக்தி, புத்திர உற்பத்திக்கான உயிரணுக்கள். ஐந்தாம் பாவகத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்றும் புத்திரஸ்தானம் என்றும் அழைப்பர். ஆறாம் பாவகம் எதிரி, கடன், நோய், அடிமை தொழில், பாகப்பிரிவினை, மறதி, இடுப்பு, புத்தி தடுமாற்றம், கவலை, சிரமங்கள், அவமானங்கள், பயம், சரீர வருத்தம், பணவரவு, திருடர்கள், அச்சம், சிறைவாசம், கலகம். ஆறாம் பாவகத்தை ருண ரோக சத்ருஸ்தானம் என்றும் அழைப்பர். ஏழாம் பாவகம் மனைவி, தாம்பத்தியம், கர்ப்பப்பை, தொழில் கூட்டாளி, நண்பர்கள், சமுதாய பழக்க வழக்கங்கள், ஜாதகரின் பொதுஜன தொடர்பு, வியாபாரம், குடும்பச் சண்டை, மாரகம், திருமணம், திருமண காலம், போக சக்தி, காதல் வெற்றி, கற்பு நெறி தவறுதல், பாலின குறிகள், களத்திர சுகதுக்கம், கூட்டு வியாபாரம், சமுதாய அந்தஸ்து, பங்குதாரர்கள் போன்றவை. ஏழாம் பாவகத்தை களத்திரஸ்தானம் என்றும் அழைப்பர். எட்டாம் பாவகம் ஆயுள், கடவுளிடம் சரணாகதி, கண்டம், அறுவை சிகிச்சை, வம்பு, வழக்கு, பேராசை, திடீர் வீழ்ச்சி, அவப்பெயர் கிடைப்பது, விபத்து, அங்கங்கள் செயல்படாமல் போவது மற்றும் அதற்குண்டான மருத்துவச் செலவுகள், முயற்சிகள் தோல்வியடைவது, குலதெய்வத்தின் அனுக்கிரகம் கிடைக்காமல் போவது, பலனற்ற தெய்வ வழிபாடு, துர்மரணம், இயற்கை சீற்றங்கள், ரகசியம், சிறைவாசம், மறைந்து வாழ்தல், நிரந்தரமாக வெளிநாட்டில் தங்கும் அமைப்பு, ஒரே நேரத்தில் வரும் பலவித நோய்கள், தற்கொலை, சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கை, சட்டச் சிக்கல், அரசாங்க தண்டனை, பொருள் திருடுபோகுதல், அவமானம், யுத்தம், மேலிருந்து வீழ்தல், செலவினால் நஷ்டம், நீங்காத பகை, பகைவர் மூலம் வழக்கு ஏற்படுதல், வீணலைச்சல், மீளா வியாதி, காரியத்தடை, நீங்காத கவலை, அஞ்ஞானம், களத்திர விரோதம், இன்சூரன்ஸ் பணம், அச்சம் போன்றவை. எட்டாம் பாவகத்தை அஷ்டமஸ்தானம் அல்லது ஆயுள் ஸ்தானம் என்றும் அழைப்பர்.
ஒன்பதாம் பாவகம் தந்தை, தந்தை வழி, பித்ருக்கள், நல்லொழுக்கம், நல்ல தெளிவான புத்தி, வெளிநாட்டுக் கல்வி, பெருந்தன்மையுடன் கூடிய மதிப்பு, மரியாதை, நிர்வாகத் திறமை, உயர்கல்வி, தான தர்மம், அதிர்ஷ்டம், தகப்பனார் வழிச்சொத்து, பூர்வீக புண்ணியம், குரு மற்றும் ஞானிகளின் அருள் பெறுதல், தீர்த்த யாத்திரை, ஆன்மீகம், மந்திர உபதேசம், விமான பயணம், நீதித்துறை, சட்டம் ஒழுங்கு, பரம்பரை சொத்து, அறம், குலவிருத்தி, தீட்சை பெறுதல், விசுவாசம், தெய்வ சிந்தை, கோயில் திருப்பணி. ஒன்பதாம் பாவகத்தை பாக்கியஸ்தானம் என்றும் அழைப்பர். பத்தாம் பாவகம் தொழில், வியாபாரம், கௌரவம், செல்வாக்கு, பட்டம், பதவி, ஆட்சி அதிகாரம், தலைமை பதவி, தொழிலில் உயர் அதிகாரம் கிடைப்பது, பெற்றோருக்கு கர்மச்செலவு, அரசாங்கத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய வெகுமதி மற்றும் மரியாதை, பொருளீட்டுதல், தொழில் மூலம் கிடைக்கும் சமுதாய அந்தஸ்து, பூமி லாபம், பிறரை அதிகாரம் செய்யும் எண்ணம், காரிய சித்தி, மாமியார். பத்தாம் பாவகத்தை தொழில் ஸ்தானம் அல்லது கர்மஸ்தானம் என்றும் அழைப்பர். 11ஆம் பாவகம் மூத்த சகோதரர், லாபம், வெற்றியடைதல், தெளிந்த அறிவு, புத்தி கூர்மை, இரண்டாவது மனைவி, ஆசைகள் நிறைவேறுதல், சகலவித லாபம், துக்க நிவர்த்தி, சந்தோஷம், நீண்டகால நண்பர்கள், பதவிகள், முழு திருப்தி, பணத்தை சேமிப்பது, தடைகளை தகர்த்து முயற்சியில் வெற்றி பெறுவது, நோய் நீங்குவது போன்றவை. 11ஆம் பாவகத்தை லாபஸ்தானம் என்றும் அழைப்பர். 12ஆம் பாவகம் மோட்சம், விரயம், பயணம், தூக்கம், சயன சுகம், ரகசியஸ்தானம், ரகசிய திட்டங்கள், தாழ்வு மனப்பான்மை, மருத்துவமனையில் சிகிச்சை பெறுதல் மற்றும் அதற்காக ஆகும் செலவுகள், துறவு செல்தல், பெண் இன்பத்திற்காக பணச்செலவு செய்தல், மெத்தை, கட்டில், மறுபிறப்பில் அடையும் கதி, கடன் அடைதல், மறைந்து வாழ்தல், வெளிநாட்டில் தொழில், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் குடியுரிமை பெறுதல், அந்நிய தேசவாசம், தீய செலவுகளுக்கு செலவு செய்தல், இடது கண், கால்பாதங்கள், அங்கஹீனம் ஏற்படுதல். 12ஆம் பாவகத்தை அயன சயன விரயஸ்தானம் என்றும் அழைப்பர்.